Hi hello friends, welcome to RoshU's YouTube channel. நம்ம சேனலில் எப்பயுமே மீன் குழம்புனா ஒரு ஸ்பெஷல் தான். ஸோ இப்போ வந்து என்ன ஸ்பெஷலாக மீன் குழம்பு வச்சுருக்கோம் அப்படின்னா, மண்சட்டி எனக்கு வேணும்னாலே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி வாங்கின மண்சட்டி. வேணாம் உடச்சிருவ அப்படியெல்லாம் சொன்னாங்க, வைக்க தெரியாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி மண்சட்டியில் மீன் குழம்பு ஒரு வழியாக வச்சாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அந்த மண்சட்டியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய், நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணுவேன் எப்பயுமே மீன் குழம்புக்கு. ஸோ நல்லெண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயமும் போட்டாச்சு. வெந்தயம் போட்டு, ஆனால் எண்ணெய் ரொம்ப லேட்டாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து மண்சட்டி வைக்கும்போது வந்து ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஓவர் டைம் அதுக்குன்னு சொல்லிட்டு நான் 1 o'clock start பண்ணேன். எப்படி 3:30 கிட்ட ஆயிடுச்சு நான் ஃபினிஷ் பண்ணுறதுக்கே, அந்த லெவலில் இருந்துச்சு. அப்புறமா எப்பயும் போல் சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சாப் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கியாச்சு. அதோட 10 பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா வதக்கி, கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் போட்டு வதக்கியாச்சு. சைட் பை சைடாக நான் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, இறால் கிரேவி வேறு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இது கூட ஒரு 3-4 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக வந்து அரைச்சி அதையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறனால டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப பொறுமை முக்கியம் மண்சட்டியில் சமைக்கிறது வந்து. ஃபர்ஸ்ட் டைம் அது வந்து பழகிருச்சுன்னா ஈஸியாயிருமா, பட் பழகாதனால ஃபர்ஸ்ட் டைம்னால அது ஹீட்டே ஆகலை உங்களுக்கு, அது அப்படி இருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் முருங்கைக்காய் ஆட் பண்ணிவிட்டு தேவையான ஸ்பைசஸ், அதாவது மிளகா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், குழம்பு பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், அது கூட மல்லிப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், ஆச்சி ஃபிஷ் குழம்பு பொடின்னு சொல்லி விற்கிது, அது ஒரு பேக்கெட் 10 ரூபா பேக்கெட் சின்ன பேக்கெட் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு ஆல்ரெடி நான் வந்து புளியை வந்து கரைச்சி வச்சுருந்தேன், அந்த புளியும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி லிட் போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் என்ன சீக்கிரமாகவே கொதிச்சிருச்சு. நீங்களே பாருங்களேன், நான் ஒரு 10 மினிட்ஸ் தான் வச்சுருந்துருப்பேன். நல்லா கொத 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 கொதன்னு ஃபுல்லாக நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அந்த டைமில் நான் என்ன பண்ணேன், மாங்காய் சீசனில் மாங்காய் இல்லாமையா, ஸோ மாங்காய் ஆட் பண்ணியாச்சு. எப்படா இந்த சீசன் வரும்னு சொல்லி வெயிட் பண்ண காலமெல்லாம் இருக்குது. ஸோ மாங்காய் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மீன் போட்டிருக்கேன். மாங்காய் ஏன் நான் லாஸ்ட்டாக போட்டேன் அப்படின்னா, மாங்காய் ஃபுல்லாக மீன் குழம்புல கரைஞ்சிருதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக போட்டு ட்ரை பண்ணுவோன்னு வச்சு பார்த்தேன். அப்படியும் கரைஞ்சிருச்சு தான் போச்சு. சரி விடுங்க பார்த்துக்குவோம், சாப்பிட தானே போகிறோம், கரைஞ்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 10 மினிட்ஸ் மட்டும் வச்சு இறக்குனா செம்மையான ஸ்மெல்லோட மீன் குழம்பு. அதாவது மண்சட்டியில் வச்சா மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எக்ஸாக்டாக இருந்துச்சு. அப்படி அவ்வளோ ஒரு மணமாக அவ்வளோ டேஸ்ட்டு. இந்த அளவுக்கு நான் மீன் குழம்பு நான் தான் வச்சேனான்னு எனக்கே ஒரு டவுட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.